வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் ரெட்டியார்பட்டி கிளையின் வருடாந்திர ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறாம் தேதியன்று ரெட்டியார்பட்டி பாலாஜி நகரில் நடைபெற்றது. சங்க தலைவர் டி கே எஸ் அருணாச்சலம் தலைமை தாங்க கௌரவ ஆலோசகர் மணிப்பிள்ளை, நிர்வாகக் குழு உறுப்பினர் பண்டாரம் பிள்ளை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஏ கே எம் ஜெகதீசன் பிள்ளை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். துணை செயலாளர் சாவித்ரி சிவசங்கரன் வரவேற்புரையாற்ற இரண்டாயிரத்து இருபத்தாறுக்குரிய தினசரி நாட்காட்டியை துணைத் தலைவர் பெரியசாமி வெளியிட்டார். கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் தைத்திருநாளை முன்னிட்டு பச்சரிசி, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், நெய், சிறுபருப்பு, சேலை, வேட்டி அடங்கிய பொங்கல் தொகுப்பானது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டில் பிளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவன் ஹரிஹரனை பாராட்டி நினைவு பரிசு புத்தாடை வழங்கப்பட்டது. இளைஞர்களின் முன்னேற்றம் மற்றும் வேலைவாய்ப்பு பற்றிய முக்கிய தகவல்களை மாநில இளைஞரணி பொருளாளர் அக்வா சுந்தர் உரையாற்றினார். பொருளாளர் கணபதி ராமசுப்பிரமணியன் நன்றியுரை வழங்க கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கத்தின் ரெட்டியார்பட்டி கிளையின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி, தை திருநாளை முன்னிட்டு பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி இன்று முப்பெரும் விழாவாக இன்று நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக இறை வணக்கம்.
ஒவ்வொரு கிளை சங்கங்கள்லையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்றதெல்லாம், கல்விக்கேன்னு ஒரு நிதியை நீங்கள் வந்து கல்வி நிதின்னு ஒன்று கலெக்ட் பண்ணுங்க. உங்கள் மெம்பருக்குள்ளேயே கலெக்ட் பண்ணுங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு சிறிய தொகையை கொடுங்க. அந்த சிறிய தொகையை வந்து சங்கத்தில் வந்து அதை அந்த ஃபண்டை வச்சு தேவைப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. தேவைப்பட்டவங்களுக்கு அதுவும் நான் வந்து தலைவருக்கு எல்லாத்தையுமே சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் அதை வந்து ஒன் டைம் ஃப்ரீயாக கொடுக்க வேண்டாம். ஒருத்தருக்கு வந்து சப்போஸ் ஒரு பணம் வந்து இப்போ எனக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், உடனடியாக எனக்கு கட்ட முடியல, ஒரு பதினையாயிரம் வேணும், சங்கத்தில் போய் கேட்கலாம். சங்கத்திலேருந்து கொடுப்பாங்க. ஆனால் அவங்க அதை நீங்கள் எப்படி திருப்பி கொடுக்க போகிறீங்க, எத்தனை இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுப்பீங்க, அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறேன்.
மூல காரணம் இவாளும் என் த- சகோதரியும் தான். நான் வந்து அசால்ட்டை விட்டுட்டேன். எல்லாரும் சொன்னாங்க, நைட்டு அவள் என்னை மாறி மாறினாங்க. இவாள் கொஞ்சம் ஆர்வப்பட்டாப்புல, அதனால செய்யலை. இது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் யாருமே செய்யலை. பண்டாரம் பிள்ளை, நான், முத்துக்குமார், பாலாஜி பிரமோட்டர் கோபி, விஷ்ணு, எல்லாரும் தென்காசி பிள்ளை அந்த வகையிலான.
உணர்த்தக்கூடிய காலமாகவும் இருக்கிறது.
நம்ம சை சைவம் வந்து சைவ சமயம் சைவ பிள்ளைமார் அப்படின்னா திருநெல்வேலிக்காரங்க அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்களாம். ஏன்னா ஈவேரா பெரியாரே என்ன சொல்லுவாராம், திருநெல்வேலிக்காரனை மட்டும் மாற்ற முடியாது, அவன் காலையில் முழிச்சு திருநார் பூசினாதான் அவனுக்கு அன்னைக்கு விடிஞ்ச மாதிரி சிவ சிவான்னு பூசுறான். அந்த பழக்கம் இன்னைக்குமே. நீங்கள் வந்து நான் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், மதுரை டிஸ்ட்ரிக்ட் எல்லா இடமும் போயிருக்கிறேன்.
செயலாளராகவும் இருக்கேன். இவ்வளோ கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்பவும் பொறாமையாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் வராது. நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்தினோம்னா எங்களுக்கு ஒரு இருபது பேர் பத்து பேர் தான் வரவே செய்வாங்க. இவ்வளோ கூட்டத்தை கேதர் பண்ணுறதே ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அது உங்களுக்கு முத.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.